இங்க இருக்கிற சின்ன சின்ன பசங்க குப்பை பொறுக்கிட்டு இருக்கானுங்க. அதுல ஒருத்தவனுக்கு ரோஸ் கலர் பேக் கிடைக்குது. அது உள்ள பார்த்தா ஒரு பொண்ணோட போட்டோ இருக்கு. அந்த பொண்ணு அழகா இருக்கேன்னு அந்த பொண்ணோட போட்டோவை மட்டும் பிரிச்சு வச்சுக்கிறான். அடுத்த நாள் குப்பை வண்டி வந்தோன்னா அதே மாதிரி ரோஸ் கலர் பேக் கிடைக்குது. அதுல என்ன இருக்குன்னு பார்த்தா பழைய டேப் ரிகார்ட் இருக்கு. அதை சரி பண்ணிட்டு உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தா அந்த பொண்ணு பாடுறா. அந்த பொண்ணு பாடுற பாட்டு ரொம்ப நல்லா இருக்கிறனால இவனும் உட்காந்து கேட்டுக்கிட்டு இருக்கான். அடுத்த நாள் அந்த பொண்ணு கையில இருக்கிற ரிங்க கலட்டி வீட்டுல வைக்கிறா. அவங்க வீட்டுல வேலை செய்யறவங்க கிளீன் பண்ணிட்டு இருக்கும் போது அதை தெரியாம டஸ்ட்பின் குள்ள போட்டுடுறாங்க. மறுபடியும் ரோஸ் கலர் பேக்ல என்ன இருக்குன்னு பாக்குறப்ப இவனுக்கு ஒரு ரிங்கு ஒண்ணு கிடைக்குது. இந்த ரிங்கை அந்த பொண்ணுகிட்ட எப்படியாவது தரணும்னு இந்த ரிங்கையும் அந்த டேப் ரிகார்டையும் ஒரு கிஃப்ட் மாதிரி ரெடி பண்ணி அந்த பொண்ணை கண்டுபிடிக்கிறதுக்காகவே அந்த பொண்ணோட ஏரியாவுக்கு குப்பை அள்ளுறதுக்காக போறான். அங்க இருக்கிற குப்பை தொட்டியில ரோஸ் கலர் பேக் இருக்கிறத பார்த்துட்டு இந்த பொண்ணு இந்த ஏரியா தானே கன்ஃபார்ம் பண்ணிக்கிறான். அடுத்த நாள் குப்பைல போறப்ப ஒரு வழியா அந்த பொண்ணையும் பாத்துறான். இவன் வச்சிருக்கிற கிஃப்ட அந்த பொண்ணுகிட்ட எப்படியாவது தந்தரணும்னு அந்த பொண்ணோட வீட்டு வாசல்லையே வெயிட் பண்றானுங்க. ஆனா இந்த கிஃப்ட இவனுங்களால அந்த பொண்ணு கிட்ட கொடுக்க முடியல. அடுத்த நாள் அந்த பொண்ணு பீச்ல விளையாடிட்டு இருக்கா. அந்த கிஃப்டை இவ முன்னாடி வச்சுட்டு போயிடலான்னு வச்சுட்டு ஓடிடுறான். அந்த பொண்ணு என்னன்னு பார்த்தா இவ ரொம்ப மிஸ் பண்ண அந்த ரிங்கு அதுல இருக்கு. இத பார்த்ததுமே இந்த பொண்ணுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. அந்த டேப் ரிகார்ட்ல என்ன இருக்குன்னு பாக்குறப்ப நான் உங்க ஏரியால தான் குப்பை பொறுக்கிறேன், உங்க வீட்டு குப்பையனா நான் தான் எடுப்பேன்னு சொல்றான். எனக்கு ஃபர்ஸ்ட் டேப் ரிகார்ட் கிடைச்சப்ப அதுல என்ன இருக்குன்னு பாக்குறப்ப நீங்க பாடின பாட்டு இருந்துச்சு, நீங்க நல்லா பாடுறீங்க, நீங்க பெரிய சிங்கரா வருவீங்கன்னு சொல்றான். இதனா கேட்ட இந்த பொண்ணுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகி வீட்டுல இருக்கிற எல்லா ஸ்நாக்ஸையும் எடுத்து ஒரு டப்பால போட்டு அதை ஒரு ரோஸ் கலர் கவர்ல பேக் பண்ணி அவனுக்காக டஸ்ட்பின்ல வச்சிடுறா.